செல்வராஜா கஜேந்திரனுக்கு அசிங்கமான வரலாறு அவருக்கு இருக்கிறது. அவர் வெளிநாடு போயிருந்தார், உள்நாட்டுக்கு திரும்பி வர முடியாமல் இருந்தார். கோத்தாபாய ராஜபக்சவனுடைய அனுமதியின் பேரில் தான் அவர் இங்கு வந்தார். அவர் வந்து கோத்தபாய ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தல் நின்ற பொழுது தனக்கு தமிழ் தரப்பு வாக்கு வேண்டாம், எல்லோரும் பகிஷ்கரியுங்கள் என்று சொல்லி சொன்னார். அன்றும் பகிஷ்கரித்தவர்கள் தான் இவர்கள், இன்றும் பகிஷ்கரிக்க வேண்டும் என்று கோருபவர்கள் தான் இவர்கள். இந்த பகிஷ்கரிப்பினூடாக என்னத்தை சாதிக்கப் போகின்றார்கள்?
உதாரணமாக வெள்ளக்கொடி சரணடைதல்ல மிக முக்கியமான பங்கு வகித்தவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். போர்க்குற்ற விசாரணை என்று வரையக்குள்ள வெள்ளக்கொடியோட சரணடைந்த அந்த போராளிகளை இராணுவம் என்ன செய்தது என்ற விசாரணையில முக்கியமான ஒரு சாட்சி அவர். அது பற்றி அவர் இன்னும் வாய் திறக்கவில்லை. அதனால அவர் போர்க்குற்ற விசாரணையை முன்னெடுப்பதற்கு அவர் ஒரு நாளும் ஒத்துழைப்பு வழங்க மாட்டார். ஏனென்றால் அவர் தன்னை வெளிக்காட்ட வேண்டியிருக்கும். என்ன நடந்தது வெள்ளக்கொடி விசாரணையில், என்ன நடந்தது, அவருடைய பங்கு என்ன, ஏன் அவர் இன்னும் வாய் திறக்கவில்லை என்று எல்லாம் சொல்ல வேண்டி வரும். அதனால பெரிய பெரிய அகிலத்துறைகளை போறார். இனப்படுகொலை, இனப்படுகொலை நாம பேச வேண்டிய விடயம். ஆனால் போர்க்குற்றமும் பேச வேண்டிய விடயம். ஆனால் அவர்கள் பேச மாட்டார்கள். இப்படியான நேர்மை இல்லாதவர்கள் தான் இப்பொழுது எங்களுக்கு பாடம் வகுப்படுக்கிறார்கள்.